கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாடுகள் நீங்கி பரிசுத்தத்தோடு வாழ, சமாதானத்தோடு வாழ தேவன் கிருபை செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நன்மைகளை தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லவரே, நன்றியோடு துதிக்கிறோம் அந்த காலை வேளையில உமக்கே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் செய்கிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் தருகிற இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற பரிசுத்த தெய்வம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர் உங்கள் வாழ்வின் தேவைகளை அவர் சந்திப்பார். உங்கள் பிரச்சனைகள் போராட்டங்களை அவர் மாற்றுவார். நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பார். கன்மலையானவர் உங்கள் வாழ்வின் அஸ்திவாரமாக இருந்து உங்கள் வாழ்வில ஏற்படுகிற அந்த வியாதி, பலகீனம், போராட்டம், பிரச்சனைகளை அடி வேர் வரைக்கும் பிடுங்கி எறிந்து பரிபூர்ண சுகத்தை நன்மையை கட்டளையிடுகிற தேவன் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி. உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தங்களை நீர் நிறைவேற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள தெய்வமே, எங்களை பராமரித்து பாதுகாக்கிறவரே, பூரண சமாதானத்தை தருகிறவரே, ஹல்லேலூயா. உமக்கே மகிமை செலுத்தி துதிக்கிறோம். உமக்கே நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறோம் கிருபைகளுக்காக. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய தெய்வ சமாதானம் உங்களை ஆளுகை செய்கிறது. ஹல்லேலூயா.